என் கணவன் வந்து என் மீது பாசம் வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய எத்தனையோ கணவன்மார்கள் கூட மனைவி மீது பாசம் இல்லை, மனைவி என்கிட்ட பாசமே இல்லாம இருக்காங்க, ஈடுபாடு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொதுவா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு நல்ல விஷயமா, நல்ல தகவலா, நல்ல பரிகாரமா சொல்லுங்க.
சமுதாயத்தில் வந்து எல்லாருமே வந்து எல்லாரும் சாமியாராக ஆக முடியாது, எல்லாருமே கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ முடியாது. முக்கிய பங்கு எடுத்துக்கிறதே மனைவியோ மனைவி மேலே ஒரு கணவன் வெறுக்கத்தக்கன வருது அப்படின்னா பார்த்து வந்த இதில் நான் சொல்கிறேன். அதனால தயவு செய்து பெண்கள் இதெல்லாம் மாற்றிக்கிறணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய 4 தலைமுறைகள் சொல்லக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம். பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடியா ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். சொல்லுங்கம்மா.
இன்னைக்கான டாபிக் வந்து கமெண்ட்ல கேட்ட ஒரு கொஸ்டின்மா. அதாவது ஒரு பெண் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. தன்னுடைய கணவன் அரேஞ்ச் மேரேஜ் தான். தன்னுடைய கணவன் வந்து இவங்க மேல பாசமே இல்லாம, ஒரு அன்பு அரவணைப்பு இல்லாம இருக்காங்க. உங்ககிட்ட வந்தாக்க என் கணவன் வந்து என் மீது பாசம் வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய எத்தனையோ கணவன்மார்கள் கூட மனைவி மீது பாசம் இல்லை, மனைவி என்கிட்ட பாசமே இல்லாம இருக்காங்க, ஈடுபாடு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொதுவா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு நல்ல விஷயமா, நல்ல தகவலா, நல்ல பரிகாரமா சொல்லுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி, சமுதாயத்துக்கு உரிய கேள்வி தான். சமுதாயத்தில் வந்து எல்லாருமே வந்து எல்லாரும் சாமியாராக ஆக முடியாது, எல்லாருமே கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ முடியாது. முக்கிய பங்கு எடுத்துக்கிறதே எப்படின்னா இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கை நல்லறமானால் அது இறைவனுக்கு சமமானது. இறைவனே வந்து கூட குடியிருக்கிற மாதிரி தான். இல்லறம் ஒன்று தடுமாறிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது. ஒரு மனைவியோ மனைவி மேலே ஒரு கணவன் வெறுக்கத்தக்கன வருது அப்படின்னா இதை பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாமே கொஞ்சம் பாருங்கள் கவனமாக, உங்கள் மேலே தான் தப்பு. ஏன் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறங்க. கணவருக்கு நேர நல்லா இப்போ உள்ள ஆண்கள், ஒரு சில ஆண்கள், ஆனாலும் இதை நீங்கள் ஒரு சில ஆண்கள் தான், ஆனால் எல்லா ஆண்கள்கிட்டையும் நீங்கள் இதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறது வந்து ஆண்களுக்கு வந்து நீங்கள் நினைக்கலாம் பிடிக்கும், ஆனால் ஒரு சில ஆண்களுக்கு பிடிக்காது அலங்காரம் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி கணவருக்கு முன்னாடி சாப்பாடு சாப்பிட்றது, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கண்ணாப்பின்னான்னு சாப்பிட்றது, இதுவும் வந்து நோட் பண்ணுவாங்க. கணவர்மாருக்கு நோட் பண்ணுவாங்க. நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு வயிற்றுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சண்டையை வந்துருச்சுன்னா நல்லா இப்படி கொட்டிக்கிற பத்தியா, இப்படி இதெல்லாம் தின்னைய அப்படின்பாங்க. அப்போ உங்களுக்கு இதயத்தில் ஈட்டி வச்சு குத்துற மாதிரி இருக்கும். அதனால் கணவர் முன்னாடி சாப்பிட்றதையும் நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி வாய் விட்டு கணவர் முன்னாடி சிரித்து கக்கா கக்கான்னு இருக்கீங்க பாருங்கள், அது ஒரு சில ஆண்களுக்கு ஒரு புகைச்சலை தரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி சிரிக்கக்கூடாது. ஏன்னா இது யார் யாரெல்லாம் இதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறேன். இது வந்து இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க.
கோச்சுக்காதீங்க. தாசி அப்படிங்கிறது அவங்களும் ஒரு பெண்கள் தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாசியாக இருக்கிறவங்க ஒருத்தன் போய் திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்துகிறான் அப்படின்னா போன ஜென்மத்தில் உள்ள கணவர் தான் இந்த ஜென்மத்தில் தாசிகளை வந்து திருப்திப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் தாசிகளை குறைச்சி சொல்லலை. ஒரு சில பெண்கள் ஏன்னா அந்த தொழிலேயே இருக்காங்கன்னா பிறப்பின் ரகசியம், அவங்கள நான் குறைச்சி சொல்லலை. ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் ஒரு விதத்துக்கு சொல்ல வேண்டிய இதுக்கு சொல்கிறேன். என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஆண் குடிச்சிட்டு வராரா, ஒருத்தன் கொலை பண்ணிட்டு வராரா, ஒருத்தன் வந்து திருத்துறதுக்கு அவங்க யாரும் கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, எனக்கு தேவையில்லைன்னா அவங்க திருப்தியை திருப்திப்படுத்தி அனுப்பிச்சி விடுவாங்க காசை வாங்கிட்டு. ஆனால் குடும்ப பெண்களாக இருக்கிறவங்க, ஏங்க நீங்கள் குடிக்காதீங்க, சண்டை போடாதீங்க, காசு சேர்த்து வைக்கணும், வேலைக்கு போகணும், நீங்கள் நல்லா இருந்தால் தாங்க நம்ம என் குடும்பத்துக்கு போகும்போது நீங்கள் அங்கே தண்ணி அடிச்சுட்டு சண்டை போடாதீங்க, எங்கள் குடும்பத்துலலாம் உங்களை குறையா பேசுவாங்க. அது மாதிரி உங்கள் குடும்பத்துக்குள்ளே நான் வரும்போது நான் அடங்கி ஒடுங்கி உங்களுக்கு ஒழுக்கமாக நான் கரெக்டாக நடந்துக்கிறேன் இல்லைங்க. இதெல்லாம் வந்து யார் சொல்லுவாங்கன்னா மனைவிமாருக தான் சொல்லுவாங்க. அப்படி அந்தப்பட்ட மனைவியே கணவருக்கு பிடிக்காம போயிடும். ஏன்னா இந்த இத்தனை செயல்களையும் ஒரு தன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய மூணாவது ஒருத்தி வர்றா இல்லை, அவள் வந்து பண்ணுவா. அதை வந்து இவங்க ரசிப்பாங்க. தலை நிறைய பூ வச்சாலோ, மாடல் ட்ரெஸ் போட்டாலோ, அவள் கக்கன்னு சிரித்தாலோ அதெல்லாம் ரசிப்பாங்க. ஏன்னா அது கவரும் தன்மை உள்ளவ, அவள் வந்து காட்சி பொருளானவ, ரசிப்பா. ஆனால் அது தான் மனைவி செய்யும்போது இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஒருவேளை இது நம்ம இல்லாதப்போ இது மாதிரியே ஸ்டைலில் இருப்பாளோ, இந்த மாதிரி சந்தோஷமா இருப்பாளோ, நம்மளுடைய கஷ்ட கஷ்டங்கள்ல இவ பங்கு பெறாமல் இருக்காளோங்கிறதுலாம் இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு பிடிக்காது. இதுதான் உண்மையானது. அடிப்படையில் என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய வயசுக்கு நான் பார்த்து வந்த இதில் நான் சொல்கிறேன். அதனால தயவு செய்து பெண்கள் இதெல்லாம் மாற்றிக்கிறணும். கணவருக்கு பணிந்து போவது மாதிரி நடிக்கவாது செய்யணும். அதே மாதிரி கணவருக்கு நேராக வந்து அவர் அடக்கும் தன்மையில் இருந்தாலும் அடங்கி போவாங்க. ஆனால் அவங்க வந்து மொத்தமாக உங்களை விட்டு கலண்டு போயிடுவாங்க. ரெண்டாவது, ஆண்களுக்கு முன்னாடி தன்னுடைய கணவர் தானே, தன்னுடைய காதலன் தானேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மாறுபாகத்தை நீங்கள் காட்டக்கூடாது. அதே மாதிரி அறகுறையான ட்ரெஸ்ஸு, இடுப்பு, அது இதெல்லாம் கூட காட்டக்கூடாது. எவ்வளவு நீங்கள் மூடி வச்சுக்கிறீங்களோ, எவ்வளவு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, அப்போ உங்களுடைய கணவன் மனைவிக்கு இடையில பிரிவுகள் ஏற்படாது. அதே சமயத்தில் நீங்கள் ஒரு மாதிரி அவங்க அவரை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி உங்களுக்கு பணத்துக்காக ஒரு பொண்ணு வரும்போது அவள் வந்து எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுப்பா. அப்போ உங்களை காட்டிலும் அவள் பெட்டர் அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட வந்து இவங்க சரணாகதி ஆவாங்க. எப்போ அவங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு முடியாமல் போகும்போது, பாக்கெட்டில் காசு காலியானதுக்கப்புறம் நமக்கு உண்மை எது பொய் எதுன்னு இவங்களுக்கு கண்ணு திறக்கும் பாருங்க. அப்போ தான் உங்ககிட்ட வந்து காலடியில் வருவாங்க. ஆக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ஒரு கணவர் மனைவி ரெண்டு பேரும் பிரிந்து போவதுக்கு முன்னாடியே வசியம் பண்ணி வைப்பது நல்லது. வசியம் பண்ணிக்கிறது நல்லது. அந்த வசியம் வேற.
இந்த இடி மருந்துன்னு சொல்கிறது வேற. இந்த வசியம் பண்ணி வைத்து கொண்டுட்டீங்கன்னா கணவரை பிரியாமல் ஆணும், ஆணை பிரியாமல் கணவரும் வாழலாம். ஆனால் ஒரு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள சேர்க்கறது ரொம்ப ரொம்ப கடினம். அதுக்கு நீங்கள் ரொம்ப கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய நாள் வரும். ஆனால் கண்டிப்பாக சேர்த்து வைக்கலாம். ஆனால் அதுக்குரிய பொறுமை உங்களுக்கு இருக்காது. இதுதான் உண்மையான விஷயம். கணவன் மனைவி ஒரு தடவை இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பூவுக்குள்ளே வந்து வண்டு உட்காந்து தேன் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த வண்டை திருப்பியும் நம்ம தேன் எடுக்க வர வைக்கலாம். ஆனால் அதுக்கு பூவுக்கு பொறுமை ரொம்ப அவசியம்ங்கிறது தான் இந்த பதிவில் நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக பிரிஞ்சவங்களை சேர்க்கலாம். ஒன்ஸ் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது. உடம்புல எப்படி கத்தி வைக்காமல் இருந்தால் காப்பாற்றக்கூடிய தன்மை 90% உண்டோ, அதே மாதிரி ஒரு கணவரே இழுத்து கொண்டு போய் இழிவுபடுத்தி கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனோ இழுக்காமல் இருக்கும் பட்சத்தில் அந்த கணவரை திருப்பி சேர்க்கும் தன்மை உண்டு. இன்னொரு விஷயம், கணவர் எந்த மாதிரி பிறவி, அவர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அவருக்கு சொத்து இருக்கா சொத்து இல்லையா, அவருக்கு என்ன வேலை இருக்குது, அவர் ஹைட்டா குட்டையா, அவருக்கு என்ன இடத்துல மச்சம் இருக்குது, அதே மாதிரி மனைவி வழியில் வந்து சொத்து இருக்கா பத்து இருக்கா, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம், கூட பிறந்தவங்களா சொந்தக்காரங்களா, மாமா பிள்ளை மச்சான் பிள்ளையா இல்லை அந்நியரா, இது மொத்தத்தையுமே ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சொல்லாமையே இந்த அம்மா சொல்லுவேன், அது உறுதி.
ரொம்ப அழகா தெளிவா கணவன் மனைவி ஒற்றுமையா இருப்பதற்கு, அதுவும் இந்த காலகட்டத்துல ஒற்றுமையா இருப்பதற்கு ரொம்ப சூப்பரான தகவலா கொடுத்தீங்கம்மா. நன்றி.
ஹர மகாதேவ.